அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்கப் போவது மிலாதுன் நபி பிறந்த நாள் கொண்டாட்டம் இஸ்லாத்தில் அனுமதிக்கப்படுமா? அன்பான சகோதர சகோதரிகளே, பலர் நபி அவர்களின் பிறந்த நாளை மிலாத் என்ற பெயரில் கொண்டாடுகிறார்கள். ஆனால் இது நபியும் சஹாபாக்களும் செய்த வழி அல்ல. குர்ஆன் சொல்கிறது, இன்று உங்களுக்காக உங்கள் மார்க்கத்தை பூர்த்தி செய்துவிட்டேன். சூரா மாயிதா மூன்று. மார்க்கம் பூர்த்தியாகிவிட்டது. அதற்கு மேலே புதிதாக சேர்ப்பது பித்தத். ஹதீஸ் சஹீ புகாரி, முஸ்லிம். எங்கள் மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை யார் புதிதாக உருவாக்குகிறாரோ அது நிராகரிக்கப்பட்டது. ஹதீஸ் சுனன் அன்னசாயி. ஒவ்வொரு பித்தத் வழிபாடும் தவறே, ஒவ்வொரு தவறும் நரகத்திலேயே முடியும். அதனால் மிலாத் நபி கொண்டாட்டம் ஒரு பித்தத். பித் அத் செய்வதற்கு பதிலாக நபி மீது அன்பு காட்ட வேண்டுமென்றால் குர்ஆன் ஓதுங்கள், சலவாத்து அதிகம் சொல்லுங்கள், சுன்னா வழிகளை பின்பற்றுங்கள், ஏழைகளுக்கு உதவுங்கள். அன்பான சகோதர சகோதரிகளே, நபி பிறந்த நாளை விழாவாக கொண்டாட வேண்டாம். அவரது சுன்னாவை பின்பற்றும் நாளாக மாற்றுவோம். அல்லாஹு அக்பர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுபோல் இஸ்லாமிய வீடியோ பார்க்க வேண்டும் என்றால் Dheenul islaam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.